அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க இருக்கோம்னா எகிப்திய ஓவியக்கலை. அப்போ நான் கடந்த வகுப்புல எகிப்திய சிற்பக்கலை, எகிப்திய கட்டிடக்கலை அதோட வீடியோக்கள் போட்டிருக்கேன். நீங்கள் இந்த யூடியூப் லிங்க்ல போய் பார்க்கலாம். நம்ம இன்றைக்கு வகுப்புல என்ன பார்க்க இருக்கோம்னா எகிப்திய ஓவியக்கலை. இந்த எகிப்திய ஓவியக்கலை தொடர்பாக முதலாவது எப்படி வினாக்கள் வரும்னு சொல்லி முதல் பார்ப்போம். நம்ம இந்த எகிப்திய தொடர்பாக முதலாவது எப்படி வினாக்கள் வரும் அதை பார்ப்போம். முதலாவது பாருங்க, முதலாவது வினா, எகிப்திய காலத்தில் வரையப்பட்டுள்ள ஓவியங்களை குறிப்பிடுக. இந்த மாதிரி வினாக்கள் வரலாம். அடுத்து பாருங்க, எகிப்திய கால ஓவியங்களின் கருப்பொருளை தருக. இங்கே வரையப்பட்ட ஓவியங்கள் என்னென்ன கருப்பொருளை வரையப்பட்டிருக்கு அப்படி வினாக்கள் வரலாம். அடுத்து இந்த எகிப்திய கால ஓவியங்களின் பொது பண்புகளை தருக. இந்த மாதிரி வினாக்கள் தான் உங்களுக்கு ஃபைனல் எக்ஸாம் பேப்பர்களில் வரும். அப்போ இந்த வினாக்களை வைத்துக்கொண்டு தான் நம்ம இந்த பாடத்துக்குள்ள போக இருக்கிறோம். இப்போ முதலாவது விஷயத்தை பார்ப்போம். இந்த எகிப்திய கால ஓவியக்கலையில இந்த எகிப்திய கால ஓவியங்கள் ஏன் வரையப்பட்டுச்சு? அதாவது இந்த எகிப்திய கால ஓவியங்கள் கூடுதலாக புதைக்குழி, ஆலயங்கள் அவ்வாறான இடங்களை தான் கூடுதலாக அந்த ஓவியங்கள் காணக்கூடியதாக உள்ளது. அதுலேயும் மிக விசேஷமாக பிரமிட்டுகள், அதாவது புதைக்குழியில் வந்து கூடுதலான ஓவியங்கள் காணக்கூடியதாக உள்ளது. அதாவது அந்த காலத்தில் காணப்பட்ட பிரபுக்கள், பரோக்கள்னு சொல்லக்கூடிய அந்த அரசர்கள்ல வந்து அவங்களோட வாழ்க்கையில் நடந்த விருப்பு வெறுப்புகளை, நாளாந்த வாழ்க்கை காட்சிகளை, அதாவது பிரமிட்டுகளுக்கு வரையக்கூடிய ஒரு பழக்க வழக்கம் அந்த காலத்தில் காணப்பட்டுச்சு. தற்காலத்திலையும் கூட நம்ம பிரமிட்டுக்கெல்லாம் போனால் அந்த வகையான ஓவியங்களை வந்து பிரமிட்டுகளுக்கு காணக்கூடியதாக உள்ளது. இப்படிதான் ஓவியங்கள் வரைந்தாங்க. அடுத்து இந்த பிரமிட், அதாவது இந்த மாதிரி புதைக்குழியில வரையப்பட்ட ஓவியங்கள் என்னென்ன கருப்பொருளை வரையப்பட்டுச்சு அதை பார்ப்போம். சரியா? இங்கு வரையப்பட்டுள்ள ஓவியங்கள் என்ன கருப்பொருள் வரைய பார்ப்போம். முதலாவது கருப்பொருள் வந்து இந்த அந்த அங்க வரையப்பட்டுள்ள ஓவியங்கள் என்னென்ன கருப்பொருளை வரையப்பட்டுச்சுன்னா வேட்டை காட்சி. பாருங்க, நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்க பிள்ளைகள். வேட்டை காட்சி, யுத்த காட்சி, விருந்து உபசாரங்கள், வயல்வெளி காட்சி, சமூக வாழ்க்கை, இந்த மாதிரி அநேகமான காரியங்கள், இந்த மாதிரி அநேகமான தலைப்பின் கீழ் தான் இந்த எகிப்திய காலத்துல ஓவியங்கள் வரையப்பட்டது. அடுத்த விடயமாக இந்த எகிப்திய காலத்துல வரையப்பட்டுள்ள ஓவியங்களை பார்ப்போம். முதலாவது ஓவியம் பறவை வேட்டை, இரண்டாவது மீடம் வாத்துக்கள், மூன்றாவது நடனமங்கைகளும் இசைக்கலைஞர்களும். நம்ம அந்த ஓவியங்களை பார்ப்போம். இதுதான் அங்க காணக்கூடிய நடனமங்கை. இந்த ஓவியத்தை பாருங்க, இது அங்க வரையப்பட்டுள்ள நடன மங்கைகள். இது இந்த ஓவியத்தை பார்ப்போம். அடுத்த ஓவியத்தை பார்ப்போம். இது வந்து மீடம் பாத்து. இது அங்க வரையப்பட்டுள்ள ஒரு மீடம் வாத்துக்கள், ஒரு 6 பறவைகள் வாத்துக்கள் காட்டப்பட்டிருக்கு. இது அங்க வரையப்பட்ட இன்னொரு வாத்து, அது ஒரு ஓவியம் மீடம் வாத்து. அடுத்த ஓவியத்தை பாருங்க, இது காணக்கூடிய இன்னும் ஒரு ஓவியம்.
பறவை வேட்டை. இந்த ஓவியத்து பேர் பறவை வேட்டை. இந்த மூன்று ஓவியங்கள் தான் நம்ம ஆராய போறோம். இந்த மூன்று ஓவியங்கள் தொடர்பாக தான் கலந்துரையாட போறோம். இப்ப வந்து இரண்டு வினாக்கள் விடை கண்டுபிடிச்சிட்டோம். முதலாவது வினா, எகிப்திய காலத்தில் வரையப்பட்டுள்ள ஓவியங்கள் பறவை வேட்டை, மீனம்பாத்துக்கள், நடனமைகள். இரண்டாவது ஓவியம் பார்த்துட்டோம். இரண்டாவது வினாக்கான விடையும் பார்த்துட்டோம். எகிப்திய கால ஓவியங்களின் கருப்பொருள் வேட்டை காட்சி, விவசாய காட்சி, சமூக வாழ்க்கைகள், நிறைய சொல்லிட்டு போகலாம். அடுத்த கேள்வி பார்க்க போறோம் பாருங்க. மூணாவது கேள்வி, எகிப்திய கால ஓவியங்களின் பொது பண்புகள். அதாவது இங்க வரையப்பட்டுள்ள ஓவியங்கள், அதாவது இந்த எகிப்திய காலத்துல வரையப்பட்டுள்ள ஓவியங்கள் என்னென்ன பண்புகளுக்கு கீழ் வரையப்படுது பார்ப்போம். சரி, அதுக்கு நம்ம ஒரு ஓவியத்தை எடுத்துக்கிட்டு நம்ம அந்த ஒரு ஓவியத்தை மதிப்பீடு செய்வோம். உதாரணமாக இப்ப இந்த பறவை வேட்டை ஓவியத்தை எடுத்துக்கொள்ளுமே. இந்த ஓவியத்தை வச்சுக்கொண்டு அங்குள்ள ஓவியங்களோட பொதுவான பண்புகள், ஓவியங்களோட பொதுவான பண்புகளை பார்ப்போம். முதலாவது பண்பு பாருங்க, நிற பயன்பாடு. இங்க கூடுதலாக வந்து மஞ்சள், இருண்ட சிவப்பு, கருப்பு போன்ற இருண்ட வர்ணங்கள் கூடுதலாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாவது, இந்த ஓவியங்களுக்கு பின்னணியில பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, உங்களுக்கு விளங்கக்கூடியதா இருக்கும். இந்த இடத்துல பாருங்க, ஒரு எழுத்து முறை ஒன்று இருக்கா பாருங்க. இங்க பாருங்க, இந்த கண்ணு மாதிரி, இந்த பறவைகள், இதெல்லாம் அங்க பயன்படுத்தப்பட்ட ஒரு எழுத்து முறை. எதுக்கு சொல்லுவாங்க? ஐரோகிளிப்ஸ்னு சொல்லுவாங்க. அப்ப ஓவியங்களின் பின்னணியில் இடைவெளி நிரப்புவதற்கு ஐரோகிளிப்ஸ் என்ற எழுத்து முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது இரண்டாவது பண்பு. அடுத்த விஷயம் பாருங்க, மூன்றாவது பண்புகளை ஓவியம் வந்து இரு பரிமாணத்தில் வரையப்படுது, 2D, அதாவது முப்பரிமாணத்தில் வரையப்படலை, இரு பரிமாணத்தில் ஓவியம் வரையப்படுறது. இது ஒரு முக்கியமான பண்பு. அடுத்த விடயம் பாருங்க பிள்ளைகள், இந்த ஓவியங்கள் வந்து தாவரங்கள், இந்த விலங்குகள் வந்து உயிரோட்டமாக வரையப்பட்டுள்ளது. அடுத்த விடயம், இந்த ஓவியத்துல பாருங்க, இந்த இந்த சாதாரணமாக இங்க வரையப்படுற மனித உருவங்கள் வந்து எப்பொழுதுமே இதுல நெஞ்சு பகுதி பாருங்க, இந்த நெஞ்சு பகுதி நேராகவும் நேராக காட்டப்பட்டிருக்குது. இதுல தலைப்பகுதி, கை, கால் அது ஒரு பக்கமாக காட்டப்பட்டுள்ளது. இது அங்க காட்டும் மிக முக்கியமான பண்பு. அது பக்கத்தோற்றம்னு சொல்லுவாங்க, பக்க பார்வையில் வரையப்படும் சொல்லுவாங்க, பக்கத்தோற்ற பார்வைன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நெஞ்சு பகுதி நேராகவும், இதுல கை, கால் அது வந்து தோள்பட்டை அது ஒரு பக்கமாகவும் திரும்பிய வகையில் காணப்பட்டுள்ளது. இது ஒரு முக்கியமான, தோள்பட்டையும் நெஞ்சும் நேராகவும் கால் தலை வந்து ஒரு பக்கமாகவும் காணப்படுகிறது. இது ஒரு முக்கியமான ஓவிய பண்பாக உள்ளது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது அதே நேரத்தில் வந்து விவசாய காட்சி, யுத்த காட்சி, சமூக வாழ்க்கை, இரவு போசனை, இந்த மாதிரி நாளாந்த வாழ்க்கை, இந்த ஓவியங்கள் இங்கே கருப்பொருளாக வரையப்பட்டுள்ளது. இது முக்கியமான ஓவிய பொது பண்புகளாக பார்க்கலாம். இன்னும் நிறைய ஓவிய பொது பண்புகள் இருக்கு. அதே நேரத்தில் ஓவியங்களோட அடுத்த ஓவிய பண்பு பாருங்க. இந்த ஓவியத்தின் ஓவியங்களை சுற்றி வர, உருவங்களை சுற்றி வர கருப்பு நிற புறக்கோடுகள், அவுட்லைன், கருப்பு பிளாக் கலர்ல ஒரு அவுட்லைன் போடப்பட்டிருக்கு பாருங்க. இந்த ஓவியத்தை சுற்றி வர பிளாக் கலர்ல என்னது கூடுதல் வந்து அவுட்லைன் போடப்பட்டதாக. இதெல்லாம் முக்கியமான இங்க எகிப்திய கால ஓவியங்களில் முக்கியமான பொது பண்புகள் ஆகும். கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பாருங்க, இந்த எகிப்திய கால ஓவியங்கள பொதுவான பண்புகள். அடுத்து நிறைகளாக வரையப்பட்டிருத்தல். அதாவது நிறைகளாக வரையப்பட்டிருத்தல்னா இந்த கட்டங்கட்டமாக இப்போ ட்ரெயின்லேருந்து பெட்டிகள் வந்து கட்டணமாக போகிற மாதிரி நிறைகளாக ஓவியம் வரையப்பட்டிருக்குது. இரு பரிமாணத்தில் ஓவியம் வரையப்பட்டுள்ளது. இதெல்லாம் அங்கே வரையப்பட்டுள்ள ஓவியங்களில் மிக முக்கியமான பண்புகளாக உள்ளது. முதல் விஷயம் பார்த்தோம், நிறைகளாக வரையப்பட்டிருத்தல், இரு பரிமாணத்தில் வரையப்பட்டிருத்தல். அடுத்து தாவரங்கள் விலங்குகள் வந்து உயிரோட்டம் வரையப்பட்டிருத்தல். அடுத்து கூடுதலாக மஞ்சள், சிவப்பு, கருப்பு போன்ற வர்ணம் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருத்தல். அடுத்து நுட்பமுறை உலர் சார்ந்து. நான் முதல்ல சொன்ன மாதிரி கை கால் தலை வந்து ஒரு பக்கமாகவும் நெஞ்சு தோல் ஒரு பக்கமாக காட்டப்பட்டிருத்தல். அடுத்து ஓவியத்தின் பின்னணியில், அந்த வரையப்பட்ட ஓவியங்களின் பின்னணியில் வந்து இடைவெளி நிரப்புவதற்கு ஐரோகிளிப்ஸ், இந்த இடத்துல பாருங்க, ஐரோகிளிப்ஸ் என்ற ஒரு எழுத்து முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதெல்லாம் அங்கே ஓவியங்கள் முக்கியமான பொது பண்புகளாக காணப்படுது. இப்போ நம்ம முதலாவது ஓவியத்துக்கு போவோம். இங்கே வரையப்பட்டுள்ள ஒரு முக்கியமான ஓவியத்துக்கு போவோம். இப்போ இந்த ஓவியத்தை பாருங்க. இது மதிப்பீடு செய்ய போகிறோம். முதலாவது எகிப்து வரைபடம் ஒரு முக்கியமான ஒரு ஓவியம். இந்த ஓவியத்தின் பெயர் வந்து நடன மங்கைகளும் இசைக்கலைஞரும். இந்த ஓவியத்தின் முதலாவது பெயர் வந்து சொல்லுவாங்க நடன மங்கைகளும் இசைக்கலைஞரும். இந்த ஓவியம் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் வந்து தீபஸ் நெபாமுன் கல்லறை. அதாவது தீபஸ் நெபாமுன் ஒரு கல்லறையிலிருந்து ஓவியத்தை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த ஓவியத்தின் கருப்பொருள் அல்லது இனம் காண்க. இது என்னன்னா நடன மங்கைகளும் இசைக்கலைஞரும். இந்த இடத்துல பாருங்க, ரெண்டு பெண்கள் நடனம் ஆடுறாங்க. இது இசைக்கலைஞர் வந்து கருவிகளை பயன்படுத்தி குழல் ஊதுற மாதிரி ஓவியம் வரையப்பட்டிருக்குது. அடுத்த விஷயம், இது கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு கிறிஸ்துக்கு முன், அதாவது செய்யப்பட்ட ஆண்டுன்னு சொல்றாங்க, 1380ஆம் ஆண்டு இது செய்யப்பட்டதாக காணப்படுகிறது. இந்த ஓவியம் முக்கியமான பண்புகளை பார்க்கும்போது, அதாவது கூடுதலாக வந்து முதல்ல சொன்ன மாதிரி இரண்ட மஞ்சள், சிவப்பு, கருப்பு போன்ற வர்ணங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்குது. அதில் முக்கியமான பண்பு என்னன்னா, அந்த ஏனைய ஓவியங்கள் ஏனைய சிலைகளை விட இங்கே அந்த பக்கத்தோற்ற பார்வை வந்து முற்றுமுழுதாக குறைக்கப்பட்டிருக்கு. இப்போ எகிப்திய காலத்தில் ஓவியங்களை கூடுதலாக வந்து நெஞ்சு பகுதி நேராகவும் தலைக்கால் வந்து ஒரு பக்கமாக காணப்படும். ஆனால் இந்த ஓவியத்தில் ஒரு நெகிழ்வான தன்மை காணப்படும். இதில் பாருங்க, இந்த குழல் அந்த பெண்ணை பாருங்க, இந்த குழல் உதிர பெண் ஒன்று, அதாவது குழல் உதிர மாதிரி ஒரு பெண் இருக்கா. இவ வந்து பாருங்க, தலை கழுத்து, கை, கால் வந்து ஒரு நேராக முன்பக்கம் தெரிகிற மாதிரி ஒரு எகிப்திய கால ஓவியங்களே ஒரு வித்தியாசமா நெகிழ்வானத்தில் வரையப்படுது. முக்கியமான ஒரு பண்பாக காணப்படுது. அதே பாருங்க, இங்க பாருங்க, பெண்கள், இந்த ரெண்டு பெண்கள் வந்து ஆபரணமின்றி ஆடையின்றி நிர்வாணமாக நடனமாடும் தன்மையில இந்த ஓவியம் வரையப்பட்டிருக்கு. ஓவியத்தின் பின்னணியில பாருங்க, சொன்ன மாதிரி இங்க பாருங்க, பின்னுக்கு பறவைகள், இந்த கோடுகள்லாம் போடப்பட்டிருக்கு. இது வந்து சாதாரண கோடுகள் அல்ல, இது வந்து குறியீடுகள் அல்ல, இது வந்து ஹைரோகிளிப்ஸ். எகிப்துல பயன்படுத்த ஹைரோகிளிப்ஸ் என்ற எழுத்து முறையை பின்னணியில் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. பெண்கள் அந்த உருவங்களை கூடுதலாக பாருங்க, பெண்கள் வந்து கொஞ்சம் சற்று உயிரோட்டமான தன்மையில வந்து ஓவியம் வந்து வரையப்பட்டதாக காணக்கூடியதாக உள்ளது. இதுதான் நடன மங்கைகளும் இசைக்கலைஞர் தொடர்பான முக்கியமான விடயங்களாக உள்ளது. நம்ம அடுத்த ஓவியத்துக்கு போவோம். அடுத்த ஓவியத்துக்கு பார்ப்போம். இந்த ஓவியம் பாருங்க, மீடம் பாத்துக்கள். இது மீடம் பாத்துக்கள்னு சொல்றாங்க. அதாவது கிறிஸ்துக்கு முன் 2650ஆம் ஆண்டு இது வந்து நிர்மாணிக்கப்பட்டதாக காணப்படுகின்றது. இது ஒரு ஒரு மஸ்டபா, அதாவது ஒரு கல்லறையில் வந்து இந்த ஓவியம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இது வந்து பண்டைய ராசதானி காலம், அதாவது ஆரம்ப காலத்திலே வரையப்பட்ட பண்டைய ராசதானி காலத்துக்கு உரிய ஒரு முக்கியமான ஓவியமாக இது காணப்படுகிறது. இல்லை முக்கியமான விடயங்கள் வந்து ஓவியத்தை மதிப்பீடு செய்யும் போது பாருங்க, இல்லை மொத்தம் 6 வாத்துக்கள் காட்டப்பட்டிருக்கு. சரி, 6 வாத்துக்கள் காட்டப்பட்டிருக்கு. இதுல வந்து 3 வாத்துக்கள் ஒரு திசையாகும் பாருங்க. முதல்ல வந்து இந்த 3 வாத்துக்களும் பாருங்க, இந்த 3 வாத்துக்களும் ஒரு திசையாகவும் இந்த 3 வாத்துக்களும் ஒரு திசையாகவும் செல்கிற காணப்படுது. ஒழுங்கமைப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். 3 வாத்துகள் ஒரு பக்கமாகவும் மற்ற 3 வாத்துகள் ஒரு பக்கமாக போகிறது. இன்னொரு விஷயம் வேற எப்படி காணப்படுதுன்னா, இங்க பாருங்க, 4 வாத்துக்கள் ஜோடியாகும். ஏன்னா 4 வாத்துகள் ஒரு ஜோடியாகவும் மற்ற 2 வாத்துக்கள் வந்து தனித்தனியாகவும் செல்ற மாதிரி காணப்படுது. அடுத்த விஷயம் வந்து இந்த ஓவியங்களை வந்து பாருங்க, மற்ற 2 தனித்தனியாக காணப்படுகின்ற வாத்துக்கள் தலை கீழ் நோக்கி உணவை தேடி செல்ற மாதிரி இந்த ஓவியம் வந்து வரையப்பட்டதாக உள்ளது. இந்த ஓவியத்தின் பொதுவான பண்புகளை பார்க்கும்போது தட்டையான வர்ண பயன்பாடு கூடுதலாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் வந்து கூடுதலாக வந்து ஓவியத்துக்கு பாருங்க, கருப்பு வெள்ளை சாம்பல், கருப்பு வெள்ளை சாம்பல் போன்ற வெளிநிறங்கள் கூடுதலாக அந்த ஓவியங்களுக்கு நிறங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்குது. அடுத்து வந்து இந்த வாத்துக்கள் செல்கின்ற அந்த மெய்நிலை உயிரோட்டமான முறையில் வந்து இது காணக்கூடியதாக உள்ளது. அது பக்கத்தோற்ற பார்வையில் இந்த ஓவியம் காணப்படுகிறது. இதுதான் இந்த மீடம் வாத்துகள் தொடர்பான விடயங்கள் ஆகும். நம்ம அடுத்து மற்ற இது போவோம். அடுத்த ஓவியம் பார்க்குறோம், பறவை வேட்டை. பறவை வேட்டை என்ற ஓவியத்தை பார்க்க போறோம்.
இதுதான் அந்த பறவை வேட்டை என்ற ஓவியம். அதிகளவாக அந்த பறவை வேட்டை என்ற ஓவியம் வந்து எம்சிக்யூ கேள்வியில் வரும், 4 விடைகள் கொடுத்து வரும். அப்போ இந்த ஓவியத்தை சொல்ல போனால் இந்த ஓவியம் வந்து எங்கே கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா இதுவும் தீபஸ் என்ற இடத்துல நெபாமுன் என்ற ஒரு மன்னண்ட கல்லறையிலேருந்து ஓவியம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இந்த ஓவியத்தின் கருப்பொருள் என்னன்னா பறவை வேட்டை. பறவை வேட்டை அதாவது இனி சொல்லப்படுறது நெபாமுன் ஒரு மன்னன். இந்த மன்னன் என்ன செய்யறாருன்னா ஓடம், இங்க பாருங்க கீழே ஒரு ஓடம் காட்டப்படுது. இந்த ஓடத்துல ஒரு காலுகள் ஒரு மகள் இருக்கா. இந்த இவரோட பின்னணியில பெரிய ஒரு பெண் இது அவரோட மனைவி, இதோட மனைவி, கீழே அவரோட மகள். இப்ப இங்க என்ன காட்டப்படுதுன்னா இந்த மன்னன் வந்து தன்னுடைய மகள் மனைவியுடன் ஒரு ஓடத்தில் இது பபிரஸ் தாவரங்கள். இப்ப இந்த பபிரஸ் தாவரங்கள்ல நிறைய பறவைகள் இருக்கு. அப்ப இவர் என்ன செய்யறாருன்னா இது ஒரு வேட்டை காட்சி கருப்பொருள் வரையப்பட்ட ஒரு ஓவியம். அதாவது இந்த இடத்துல வந்து இந்த மன்னன் தன்னுடைய மகள் மனைவியுடன் ஒரு ஓடத்துல, பாருங்க கீழே ஓடம் காட்டப்பட்டிருக்கு. இந்த ஓடத்துல பபிரஸ் தாவரங்கள்ல மறைந்திருக்கும் பறவைகளை வேட்டையாடுவதற்கு இவர் வந்து செல்ற மாதிரி இந்த ஓவியம் வரையப்பட்டிருக்கு. இதான் முக்கியமான இந்த ஓவியத்தின் கருப்பொருளாக காணப்படுது. இவர் அந்த நேரத்துல வந்து பூமரா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி இந்த பறவைகளை வேட்டையாடுறாரு. அது மதிப்பீடு செய்யும்போது ஒழுங்கமைப்பில். அடுத்து வந்து பாருங்க, இங்க வந்து ஒரு நாய் ஒன்று காட்டப்பட்டுள்ளது. சிலர் பூனைன்னு சொல்றாங்க. இது தன்னுடைய எனது கை கால்கள்லையும் இரண்டு பறவைகளை கவ்வி இருக்குது. அதே நேரத்தில் வாயிலையும் பறவைகளை கவ்வி இருக்குது. அதே நேரத்தில் பாருங்க, இவருடைய மகள், அதாவது மகள் வந்து அரசன் காலை பிடிச்சு கொண்டு தாமரை பூ வந்து தன்னோட கைகளில் வைத்தவாறு காணப்படுறா. அதுக்கு பின்னுக்கு பாருங்க, இந்த மன்னோட பின்னணியில வந்து அவரோட மனைவியும் கைகளை தாமரை பூ வைத்துக் கொண்டு நிற்கிற மாதிரி இந்த ஓவியம் வரையப்பட்டிருக்கு. இந்த ஓவியத்துல முதல்ல முக்கியமான ஓவிய பொது பண்புகள். இன்னும் பொது பண்பு பார்க்க போனால் மஞ்சள், சிவப்பு, கருப்பு போன்ற இரண்டு வர்ணங்கள் கூடுதலாக பயன்படுத்தப்பட்டிருக்குது. ஓவியங்களோட பின்னணியில பாருங்க, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இந்த கோடுகள், இந்த கண்ணு, பருந்து, இந்த மனித உருவங்கள் வந்து ஒரு வகையான ஐரோகிளிப்ஸ் எழுத்து முறை. அப்போ ஓவியங்களுக்கு பின்னணியில் வந்து ஐரோகிளிப்ஸ் எழுத்து முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதுல இருந்து அரசன் என்ன செய்யறாங்கன்னா பாருங்க, என்னது தன்னுடைய இடது கையிலிருந்து பூமரா சொல்லக்கூடிய ஒரு உபகரணத்தையும் வலது கையில பறவைகளை பிடித்த மாதிரி இந்த ஓவியம் காட்டப்பட்டிருக்குது. இது கூடுதலாக குளிர் வர்ணங்களும் கூடுதலாக பயன்படுத்தப்படுவதாக இந்த ஓவியம் உள்ளது. இது அந்த பறவை தொடர்பான விடயங்கள். தற்பொழுது இந்த ஓவியம் காணப்படும் பிரித்தானிய அரும்பொருட்காட்சியகம், பிரித்தானிய மியூசியத்தில் தான் இந்த ஓவியம் தற்போது காணக்கூடியதாக உள்ளது. இவ்வளவு தான் இந்த ஓவியம் தொடர்பான முக்கியமான விடயங்கள் ஆகும். அப்ப நம்ம இது பார்த்தது வந்து இவ்வளவு தான் முக்கியமான விடயங்கள். அப்ப நம்ம இவ்வளவு நேரம் பார்த்தது வந்து எகிப்திய கால ஓவியக்கலை பார்த்திருக்கோம். இப்போ இந்த எகிப்திய கால ஓவியக்கலையில வந்து எகிப்திய கால ஓவியங்களோட பொதுவான பண்புகள், எகிப்திய கால ஓவியங்களோட கருப்பொருள், எகிப்திய கால ஓவியங்கள் என்னென்ன வரையப்படுதுன்னு பார்த்தோம். இப்போ முதலாவது சுருக்கம் பார்க்கும்போது இந்த எகிப்திய கால ஓவியங்கள் கூடுதலாக வந்து ஆலயங்கள், கூடுதலாக புதைக்குழி தான் வரையப்பட்டிருக்குது. ஏன் அங்கே வரையப்பட்டுச்சுன்னா அந்த காலத்தில் வாழ்ந்த பரோக்கள், உயர்ந்த வம்சத்தினர் அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த நாளாந்த வாழ்க்கை சம்பவங்களை வந்து <clears throat> ஓவியங்களாக வரைகிற ஒரு பழக்க வழக்கம் காணப்பட்டது. இதனால வந்து அந்த ஓவியங்கள் புதைக்குழியில் வரையப்பட்டுச்சு. காலம் சென்ற பிறகு இந்த ஓவியங்கள்லாம் கண்டுபிடிக்கப்படுது. இப்படி கண்டுபிடிக்கப்பட்ட ஓவியங்கள் வந்து நடனமங்கை இசை கலைஞர்கள், அடுத்து வந்து பறவை வேட்டை, மீடம் பாத்துகள் இந்த மாதிரி கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இந்த ஓவியங்கள பொதுவான பண்புகள் அந்த வகுப்பில் பார்த்தோம். அப்போ இந்த வகுப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிருக்கேன். இப்போ இந்த எகிப்திய கலையில் ஃபுல்லாக நான் டோட்டலான வீடியோஸ் போட்டிருக்கேன். எகிப்திய சிற்பக்கலை, எகிப்திய ஓவியக்கலை, எகிப்திய கலைகள் தொடர்பான வீடியோக்கள் யூடியூபில் நிறைய போட்டிருக்கேன். அப்போ இன்றைக்கி பார்த்த கிளாஸ் நம்ம என்ன பார்த்தோம்னா எகிப்திய கால ஓவியக்கலை. அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வகுப்பில் ஜாயின் பண்ண ஆசைப்பட்டால் என் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணி கிளாஸை கண்டினியூ பண்ணலாம். ஓகே, மற்றொரு வீடியோ சந்திப்போம். Thank you, good luck, God bless you, bye.